இண்டிகோ விமான நிறுவனத்தின் பத்து சதவீத விமான சேவைகள் ரத்து. விமான சேவைகளை கையாள முடியாமல் திணறுவதால் விமான போக்குவரத்து இயக்குநரகம் நடவடிக்கை. இந்தியாவில் ஏஐ உட்கட்டமைப்பு துறையில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாயை முதலீடு செய்யும் மைக்ரோசாப்ட். பிரதமர் மோடியை சந்தித்த பின் மைக்ரோசாப்ட் சிஇஓ சத்யா நாதெல்லா அறிவிப்பு. மெகுல் சோக்சிக்கான சிறை தயார் நிலையில் உள்ளதாக தகவல்.
ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி ஐந்தாக பதிவாகியது. ஜப்பான் வடமேற்கு மாகாணத்தில் ஒரு லட்சம் பேர் வெளியேற்றம். சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டு பின்னர் அது பெறப்பட்டது.